பிக்பாஸ் இந்த முறை லக்ஸுரி பட்ஜெட் டாஸ்க்ல எல்லா பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்து அமைதியா இருக்கிற ரித்விகாவையெல்லாம் ஐஸ்வர்யா கூட சண்டை போட வச்சுட்டாரு. டாஸ்க் பேரையும் எங்க ஏரியா உள்ள வராதன்னு வச்சு போட்டியாளர்களை இன்னும் உசுப்பேத்தி விட்டுட்டாரு. மஞ்சள் நிற அணி, நீல நிற அணின்னு ரெண்டு அணியா பிரிச்சுட்டாரு பிக்பாஸ். இதுக்கு நடுவரா வேற ஷாரிக்க போட்டு ஐயோ பாவங்கிற மாதிரி ஆயிடுச்சு அவரோட நிலைமை. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் சிறையில களியும் கஞ்சி சாப்பிட்டு ஹாப்பியா இருக்கேன்னு Mahath இருக்காரு. நேத்து வெளியான ப்ரோமோல காட்டின மாதிரி ரித்விகாவுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் நடுவுல நடந்த பெரிய சண்டை, மும்தாஜுக்கும் ஜனனிக்கு நடுவுல நடந்த வாதம், ஷாரிக் யாஷிகாவை டீ எடுத்துட்டு போக விட்டதுன்னு இந்த விஷயம்லாம் நேத்து நல்லபடியா முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வெளியா இருக்க முதல் ப்ரோமோல தன்னோட அம்மா மாதிரின்னு மும்தாஜை சொல்லிட்டு இருந்த ஷாரிக் அவங்க கூட சண்டை போடுறாரு. மும்தாஜ் ஷாரிக்கை பார்த்து நீ என்னோட டீச்சர் இல்லைன்னு சொல்றாங்க. உடனே ஷாரிக் குரலை உயர்த்தி பேசாதீங்கன்னு சொன்னோன்னே மும்தாஜ் சும்மா இருப்பாங்களா, என்னோட இஷ்டம், முடியலன்னா காதுல ஊசி போட்டுங்கன்னு சொல்றாங்க. ஷாரிக் உடனே நீங்க வாயில பிளாஸ்டிக் போட்டுங்க, இல்லைன்னா நான் போட்டு விடுறேன்னு சொல்றாரு. சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரி மும்தாஜும் கோவத்தோட உச்ச கட்டத்துக்கு போய் முடிஞ்சா தொடரா பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல ஷாரிக்கும் போய் லைட்டா தொடுறாரு. கோவம் கலந்த கண்ணீர் கண்ணில் தேம்பி நிக்க மும்தாஜ் ஷாரிக் கிட்ட சண்டைக்கு போறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் தடுக்க ரித்விகா நடுவுல போறாங்க. அதோட ப்ரோமோ முடியுது. அடுத்த ப்ரோமோல வெற்றி பெற்ற நீல அணிக்கு பைக்குன்னு ஜனனி அறிவிக்கிறாங்க. சிறையில இருந்த Mahath மஞ்சள் நிற அணியில இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. பைக்கி மாதிரி உள்ள அட்டையை கையில வச்சுட்டு இருந்த Mahath எதிரி வின் பண்ணாலும் அதை ஹாப்பியா ஃபீல் பண்ணணும்னு சொல்ல ஜனனியும் ஐஸ்வர்யாவும் Mahath சொன்னதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அடுத்த கட்டலையும் மகத்தை தான் காமிக்கிறாங்க. பொறாம பிடிச்சவளே வெக்கம் இல்லையா உனக்குன்னு சொல்றாரு. அவர் சொல்லும் போது பின்னால Vaishnavi நடந்து போறாங்க. ஒருத்தரோட வெற்றியை ஏத்துக்க முடியலனா நான் என்னடா சொல்றது உனக்கு, மனுஷனா நீன்னு Mahath பேசி முடிக்க Vaishnavi யை காட்டுறாங்க. அதோட ப்ரோமோ முடியுது. இதெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு எபிசோடு கலவர பூமியா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.